படித்ததில் பிடித்தது. ஒரு பிராமணர் பரிதாபமான நிலையில் பிச்சை எடுப்பதை கண்ட அக்பர் பீர்பாலை நோக்கி ஏளனமாக சொன்னார். பீர்பால், இவர்கள் உங்கள் பிராமணர்கள், பிரம்மதேவர் என்று அழைக்கப்படுபவர். அவர்கள் பிச்சைக்காரர்கள். அப்போது பீர்பால் எதுவும் பேசவில்லை. ஆனால் அக்பர் அரண்மனைக்கு சென்றபோது பீர்பால் திரும்பி வந்து பிராமணரிடம் ஏன் பிச்சை எடுத்தார் என்று கேட்டார். பிராமணர் சொன்னார், என்னிடம் பணம், நகை, நிலம் எதுவும் இல்லை. நானும் அதிகம் படிக்கவில்லை. எனவே குடும்பத்தை பராமரிக்க பிச்சை எடுப்பது எனது கட்டாயம். பீர்பால் கேட்டார், பிச்சை எடுப்பதன் மூலம் ஒரு நாளில் எவ்வளவு கிடைக்கும்? பிராமணர் பதிலளித்தார், 6 முதல் 8 நாணயங்கள். பீர்பால் சொன்னார், உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைத்தால் பிச்சை எடுப்பதை நிறுத்துவீர்களா? பிராமணர் கேட்டார், நான் என்ன செய்ய வேண்டும்? பீர்பால் கூறினார், நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து தினமும் 101 காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இதற்காக உங்களுக்கு தினமும் 10 காசுகள் கிடைக்கும். பிராமணர் பீர்பாலின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டார். மறுநாள் முதல் பிராமணர் பிச்சை எடுப்பதை நிறுத்திவிட்டு காயத்ரி மந்திரத்தை மிகுந்த பக்தியுடன் உச்சரிக்க ஆரம்பித்து மாலையில் 10 காசுகளை பரிசாக கொண்டு தனது வீட்டிற்கு திரும்பினார். சில நாட்களுக்கு பிறகு பீர்பால் பிராமணரின் உண்மையான பக்தி மற்றும் ஆர்வத்தை பார்த்த பிறகு காயத்ரி மந்திரம் மற்றும் நாணயங்களின் எண்ணிக்கை இரண்டையும் அதிகரித்தார். இப்போது காயத்ரி மந்திரத்தின் சக்தியால் பிராமணர் பசி, தாகம் மற்றும் உடல் நோய்களை பற்றி கவலைப்படுவதில்லை. காயத்ரி மந்திரம் உச்சரித்ததால் முகம் பளபளக்க ஆரம்பித்தது. மக்களின் கவனம் பிராமணர் மீது ஈர்க்கத் தொடங்கியது. அவரை தரிசனம் செய்த பக்தர்கள் இனிப்பு, பழங்கள், பணம், வஸ்திரங்களை வழங்கத் தொடங்கினர். இப்போது பீர்பாலிடம் இருந்து பெறும் காசுகள் கூட அவருக்கு தேவையில்லை. பிராமணருக்கு பக்தியுடன் அளிக்கும் பொருட்களில் கூட ஈர்ப்பு இல்லை. எப்பொழுதும் காயத்ரியை மனதுடன் பாட ஆரம்பித்தார். ஒரு பிராமண துறவி காயத்ரி பாடிய செய்தி எங்கும் பரவ ஆரம்பித்தது. தரிசனம் செய்ய வெளியூர்களிலிருந்தும் பக்தர்கள் வரத் தொடங்கினர். பிராமணர் தவம் செய்த இடத்தில் கோயில் மற்றும் ஆசிரமம் கட்டப்பட்டது. பிராமணரின் தவத்தின் புகழ் அக்பருக்கும் கிடைத்தது. பேரரசரும் தரிசனத்திற்கு செல்ல முடிவு செய்தார். அவர் அரச பரிசுகளை எடுத்துக்கொண்டு அரச சிறப்பில் பீர்பாலுடன் துறவியை சந்திக்கச் சென்றார். அங்கு சென்றதும் அரச பரிசுகளை வழங்கி பிராமணனை வணங்கினான். அத்தகைய புத்திசாலியான துறவியை கண்டு மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் பீர்பாலுடன் அரசர் வெளியே வந்தார்.
அப்போது பீர்பால் கேட்டார், இந்த துறவியை உங்களுக்கு தெரியுமா? அக்பர் கூறினார், இல்லை பீர்பால், நான் அவரை இன்று முதல் முறையாக சந்தித்தேன். அப்போது பீர்பால் சொன்னார், மகாராஜா, அவரை உங்களுக்கு நன்றாக தெரியும். இதே பிச்சைக்கார பிராமணன் தான் இவன் உன் பிராமணன் என்று கிண்டலாக சொன்னாய். பிரம்மதேவா என்று அழைக்கப்படுபவர் இன்று நீயே அந்த பிராமணனின் பாதத்தில் தலைவணங்கி விட்டாய். அக்பரின் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. பீர்பால் கேட்டார், ஆனால் இந்த பெரிய மாற்றம் எப்படி ஏற்பட்டது? பீர்பால் சொன்னார், மகாராஜா, அவர் அடிப்படையில் ஒரு பிராமணர். சூழ்நிலைகள் காரணமாக அவர் தனது மதத்தின் உண்மை மற்றும் அதிகாரங்களிலிருந்து விலகியிருந்தார். மதத்தின் காயத்ரி மந்திரம் பிராமணனை பிரம்மா ஆக்கியது மற்றும் பேரரசர் காலில் விழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிராமணர்கள் ஆசனம் மற்றும் தவத்திலிருந்து விலகி வாழ்வதால் அவர்கள் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். தற்போது அனைத்து பிராமணர்களும் தங்கள் செயல்களுடன் மீண்டும் இணைவதும் அவர்களின் சம்ஸ்காரங்களை அறிந்து பின்பற்றுவதும் அவசியம். எது அசல் பிரம்மத்தில் இணையும் திறன் கொண்டதோ அதுவே பிரம்மம். ஒரு பிராமணன் தன் செயல் பாதையில் உறுதியாக நடந்தால் தெய்வீக சக்திகள் அவனை பின்தொடர்கின்றன. படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.